நம்ம இன்றைக்கி பார்த்தீங்களா காலையில் அஞ்சு மணிக்கெல்லாம் ஒரு அஞ்சு ஸ்டூடெண்ட் வந்துட்டாங்க. அவங்களுக்கு பார்த்தீங்களா ரன்னிங் ப்ராக்டிஸ் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நம்ம வேலைக்கு போயிட்டோம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ இருக்கிற தலைமுறைகள் பார்த்தீங்களா கொஞ்சம் லேசியாக தான் இருக்காங்க. அவங்கள ஆக்டிவிட்டி ஏதாவது ஒன்றில் ஈடுபடுத்தினா மட்டும்தான் அவங்க ஆக்டிவாக இருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் ஞாபக சக்தி அதுக்கு சுறுசுறுப்பாக இருப்பாங்க. ஓகே, மறக்காமல் இந்த மாதிரி ஒரு ஆக்டிவிட்டி வாலிபால், ஃபுட்பாலு, கபடி எது வேணாலும் நீங்கள் பண்ணலாம். ஓகே, காலையில் வாக்கிங் கூட போகலாம், வாக்கிங் போகலாம், அதுக்கப்புறம் ரன் பண்ணலாம். ஓகே, மறக்காமல் இப்படி பண்ணி பாருங்கள், ஒரு புத்துணர்ச்சியாக இருக்கும். அது முடிச்சுட்டு பார்த்தீங்கன்னா நம்ம கிணத்துல அரைவாசி பாதி கிணத்துக்கு மேலே தண்ணி வந்துருச்சு. அப்புறம் நம்ம முன்னாடியே பார்த்திங்களா மழைக்கு முன்னாடியே பிளான் பண்ணி நெல் நடவு பண்ணிட்டோம். அதுக்கு பார்த்திங்களா காலையில் தண்ணி எடுத்து விட்டு சுற்றிலும் பார்த்திங்களா வரப்பு சுற்றிலும் பார்த்திங்களா ஏதாவது மோட்டை வச்சுருக்கா, எலி ஏதாவது வங்கு பறிச்சிருக்கா இல்லையா, உடஞ்சி போய் போதா இல்லையான்ட்டு செக் பண்ணிவிட்டு நம்ம இன்றைக்கி பார்த்திங்களா ஒரு நூற்றி இருபது மூட்டை சிமெண்ட் இறக்கணும்னு கூப்பிட்டாங்க. அது பார்த்திங்களா நூறு மூட்டை குடோனில் இறக்கணும், ஒரு இருபது மூட்டை வீடு கட்டினாங்க அவங்க கேட்டாங்க, அவங்களுக்கு இறக்கிட்டு வந்துட்டோம். ஓகே, இந்த மாதிரி தான் நம்ம எப்போயாவது ஒரு டைமு கூப்பிடுவாங்க. அப்புறம் பார்த்திங்களா நம்ம தோட்டத்தில் தக்காளி நடவு பண்ணியிருந்தோம். தக்காளி பார்த்திங்களா இந்த டைம் மகசூல் கம்மியாக தான் இருந்தது. இந்த டைமு மகசூல் கம்மியான்றதோட மழையினால் பார்த்திங்களா நிறைய சேதாரமாயிடுச்சு. இருந்தாலும் பார்த்திங்களா ரேட்டு கூட விற்கல. ஆயிரம் ரூபாய்க்கு பார்த்திங்களா போன டைமெல்லாம் ஆயிரம் ரூபாய்க்கு மேலே விற்றது. இப்போல்லாம் ஒரு ஆவரேஜாக தான் விற்றுட்டுருக்குது. என்ன தான் தக்காளி விலை குறைஞ்சாலையும் அதிகமானாலையும் அதில் லாபன்றது குறைவாக கிடைக்கிறது யாருக்குன்னு பார்த்தீங்களா விவசாயி தான். போன வருஷம் பார்த்திங்களா ரெண்டாயிரத்தி ஐநூறு மூவாயிரம் விற்றது. இந்த வருஷம் பார்த்திங்களா ஒரு ஆவரேஜாக தான் விற்றது. ஏன்னு பார்த்தீங்க ஏன்னு பார்த்தீங்களா ஓரளவுக்கு எல்லா இடத்துலையும் மழை பெஞ்சதுனால தான். அதுக்கப்புறம் நம்ம வெங்காயம் நடவு பண்ணியிருந்தோம். அதில் பார்த்திங்களா ஓவராக களை முளைச்சிருந்தது. அது ஒரு பன்னெண்டு ஆள் வந்திருந்தாங்க. அவங்க பார்த்திங்களா ஒரே நாளில் ஃபினிஷ் பண்ணிட்டாங்க. அப்படியே பார்த்திங்களா பக்கத்தில் நம்ம பண்ணையில் நார் கொட்டியிருந்தோம். சிக்ஸ் வர்றதுக்காக வேண்டி அந்த நாருங்க ஆறுனுன்ட்டு கிளறி கிளறி விட்டோம். ஓகே, இன்றைக்கி முடிஞ்சதுங்க.